கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். ஏசாயா 45வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனமும் 3வது வசனத்தை நாம் வாசிப்போம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன், உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் நானே. ஆமேன். கர்த்தர் இந்த நாள் நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். உன்னை பேர் சொல்லி அழைத்த தேவன் நானே என்று சொல்லுகிறார். ஆமேன். அழைத்தவர் மறந்து போகிறவர் அல்ல, அழைத்தவர் வெறுமையாய் விட்டு போகிற தேவன் அல்ல. இந்த வசனத்தில் சொல்லுகிறது போல கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் நமக்கு முன்பாக சென்று. இந்த நாளில் அநேக ஜனங்கள் அநேக விதங்களை நினைத்து பரிதவித்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை நாம் பார்க்க முடிகிறது. நான் எப்படி முன்னேறி செல்ல போகிறேன்? எனக்கு முன்பாக இவ்வளவு தேவைகள் இருக்கிறதே, எனக்கு முன்பாக இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதே. ஒன்றை சரி செய்ய நினைக்கும் போது இன்னொன்று வருகிறது, ஒன்றை பூர்த்தி செய்ய நினைக்கும் போது இன்னொன்று உருவாகிறது. ஒரு பக்கம் சரி செய்யும் போது இன்னொரு பக்கம் வேறு பக்கமாகி போகிறது. எதையும் என்னால் செய்ய முடியவில்லை, எதையும் என்னால் முன்னெடுத்து செல்ல முடியவில்லை. என்னை வளர்த்து என்னை பெரிதாக்கின என் குடும்பத்திற்காக எந்த நன்மையும் செய்ய முடியவில்லை. என்னை அழைத்த என் ஆண்டவருக்காக நான் உண்மையாய் வாழ முடியவில்லை, முன்னேறி போக முடியவில்லை. என்னை அழைத்த தேவன் என் கூட இருக்கிறார் என்று எனக்கு விசுவாசம் இருக்கிறது. ஆனால் அந்த தேவன் எனக்காக நன்மை செய்வாரோ என்று அநேக எண்ணங்களோடு, அநேக விதமான கவலைகளோடு, எனக்கு ஒரு விடிவு உண்டாகுமா, என்னுடைய பாதைக்கு ஒரு தீபம் உண்டாகுமா, என்னுடைய எதிர்காலத்தில் நான் சந்தோஷமா இருக்க முடியுமா, பரலோக ராஜ்யம் எனக்கு கிடைக்குமா என்ற பலவிதமான எண்ணங்களோடு இருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னா போய் கோணலா இருக்கிறவைகளை செவ்வையாக்குவேன். ஆமென். கோணல் என்று பார்க்கும்போது அது ஒரு தடை. கோணலா இருக்கிற இடங்கள்ல நம்ம மெதுவாக போக வேண்டியிருக்கும். கோணலான இடங்களில் நம்ம பார்த்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியிருக்கும். அவ்வளோ ஈஸியாக அந்த இடத்த கடந்து போக முடியாது. வாகனம் ஓட்டுகிறவர்களுக்கு தெரியும், ஒரு கோணலான சாலை, எல்லா பக்கமும் செவர், வளைவு, நெளிவான ஒரு கோணலான சாலையில் ஒரு பெரிய லாரியை அவ்வளோ ஈஸியாக கொண்டு போக முடியாது. பயம், அந்த இடத்துல ஒரு பதற்றம், ஏதாவது செவரில் இடித்து விடுமோ, எங்கேயாவது போய் மாட்டி நின்று விடுமோ, இந்த லாரியை அந்த பக்கம் கொண்டு போய் நிப்பாட்ட முடியாதோ என்ற கோணலான பாதையில போறவங்களுக்கு ஒரு பதற்றம் இருந்து கொண்டிருக்கு. கர்த்தர் சொல்லுகிறார், அநேக பதற்றத்தோடு நீங்க இருந்து கொண்டிருக்கிறீர்களா? கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆமென். செவ்வையான ஆசீர்வாதமான ஒரு திறந்த வாசலை உனக்கு தருவேன். ஏன் தருவேன்டா? உன்னை பேர் சொல்லி அழைத்த இஸ்ரவேலின் கர்த்தர் நான். ஆமென். உன் நண்பன் அழைக்கவில்லை, உன் குடும்பம் அழைக்கவில்லை, உன் சொந்தம் அழைக்கவில்லை. உன்னை அழைத்தவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இந்த பூமியை உண்டாக்கினவர், ஜனங்களை உண்டாக்கினவர், மிருக ஜீவன்களை உண்டாக்கினவர், சகலத்தையும் உண்டாக்கின ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உன்னை அழைத்திருக்கிறதுனால எதை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறியோ, எந்த விஷயத்தை நினைச்சு நீ பதட்டப்பட்டு கொண்டிருக்கிறியோ, அந்த காரியங்களில் ஒரு செவ்வையை அவர் தருவார். கோணலான நிலைமைகள் மாறி போகும். ஆமென். விசுவாசத்தோடு இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையை முன்னெடுப்போம். நிச்சயம் தேவன் கோணலாய் எண்ணப்படுகிற இடங்களிலே ஒரு செவ்வையான நேரான வாசலை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். ஆமென்.